Hello friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த மலை தெரியுதுங்க பார்த்தீங்களா? அந்த மலைக்கு மேலே ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், கை காட்டுறேன் பாருங்க. அந்த மலைக்கு மேலே ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் ஒரு மலைக்கு பக்கத்தில் தான் கோயில் இருக்குது. அந்த மலைக்கு மேலே இப்போ கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு மேலே முருகன் கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு மேலே தான் நம்ம இப்போ போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. வாங்க மேலே போகலாம். மலைக்கு மேலே மலைக்கு மேலே தான் போயிட்டுருக்கோம். படியெலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த மேலே பாருங்கள் எழுதியிருக்கு, முருகனை பற்றி எழுதியிருக்கு பாருங்கள், நிறைய எழுதியிருக்கும் இந்த கோயில் படியில் பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம இப்போ தான் புதுசாக தான் போகிறோம் அந்த கோயிலுக்கு. நானும் இப்போ போனதில்லை. இது மலைக்கு மேலே கோயில் இருக்குன்னாங்க. அந்த கோயிலுக்கு பார்க்க தான் போகிறோம். முருகன் முருகனை பார்க்க தான் போகிறோம் கோயிலுக்கு. போவோம், மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கோயில் பார்ப்போம். நேராக இப்போ படிக்கு மேலே தான் போயிட்டுருக்குங்க. கொஞ்சம் தூரம் நடந்து போ நடந்து போகணும் மேலே. மேலே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிட்டு பார்ப்போம். பாருங்கள், படிக்கு மேலே தாங்க நடந்து போயிட்டுருக்குங்க. கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு படிக்கு மேலே இருக்குங்க. ரெண்டாயிரம் படிக்கு மேலே இருக்குங்க. அவ்வளோ தூரம் மேலே மலைக்கு மேலே போகிறோங்க. எப்படி போயிட்டுருக்கேன் பாருங்க. வெயில் வேறு கொஞ்சம் வெயிலாக இருக்குங்க. பரவாயில்ல. இந்த இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மரங்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது ஏரியா பார்த்தீங்கன்னா. பரவாயில்ல, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே மேலே ஒரு டேங்க் ஒன்று வச்சுருக்காங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி டேங்க்கும் இருக்குது மேலே. கொஞ்சம் வசதியாகவும் இருக்குது. குடி தண்ணி வேணும்னா குடிச்சிக்கலாம். மேலே டேங்க் ஒன்று வச்சுருக்காங்க. இங்கேருந்து தான் ஊருக்கும் போகும் பொழுது சப்ளை ஆகும் பொழுது டேங்க்கு. மலைக்கு மேலே ஒரு டேங்க் வச்சுருக்காங்க, வாட்டர் டேங்க்கு. பாருங்கள், மேலே தாங்க போகிறோம். படிக்கு படிக்கு மேலே போயாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது மேலே. பார்த்தீங்கன்னா தெரியும், கோயிலுக்கு மேலே போயிடுவோம். இது பின்னாடிலாம் பாருங்கள், மரம்லாம் இருக்குது, செடியெலாம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மலை தாங்க இந்த கோயிலை சுற்றி. ஃபுல்லாக வெயில் அடிக்குதுங்க, சரியான வெயில். பாருங்க, மலைலாம் தெரியுது பாருங்க சைடில். ஒரு மரம்லாம் நிறைய இருக்குது மலைக்கு மேலே. பாருங்க, மலைலாம் எப்படி தெரியுது பாருங்க. வியூஸ் பாரு, சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மலைக்கு மேலேருந்து பார்த்தா சூப்பராக இருக்குங்க. வீடுங்க நல்லா அழகாக தெரியுது, மரங்கள் தெரியுது நல்லா. நல்லா பாருங்க, சுற்றி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கிட்ட போயாச்சு, முருகன் கோயிலுக்கிட்ட மேலே ஏறியாச்சு. இப்போ மேலே இருந்து பார்ப்போம் என்னென்ன தெரியுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
கோயில் தான் முருகன் கோயில். இந்த கோயிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது ஒரு படவேட்டம்மன் கோயில் ஒன்று தெரியுது பாருங்கள். அங்கேருந்து மேலேருந்து பார்த்தா தெரியுது. அது அங்கே படவேட்டம்மன் கோயில். அது பக்கம் அந்த பக்கம் அந்த சைடு பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் மலை தான் இருக்குது. மலை, தென்னை மரம், மலைகள் தான் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. வீடுகள்லாம் பாருங்கள் நல்லா அழகாக தெரியுது. இங்கேருந்து மலைக்கு மேலேருந்து பார்த்தா நல்லா அழகாக தெரியுது பாருங்கள். அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். கோயிலும் அழகாக தெரியுது. இந்த பாருங்கள், மரம் மலை தான் அதிகமாக இருக்குங்க. சுற்றி மலை தாங்க, நடுவில் தான் ஊர் இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ம் சூப்பராக இருக்குங்க. மேலேருந்து நின்று பார்த்தா கிளைமேட்டு சூப்பர் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வெயிலாக இருக்குது, அவ்வளோதான். அங்கேருந்து பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள். கோயில் அழகாக தெரியுது. அந்த இடம் தான் கோயில் தெரியுது. சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த மலையெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குங்க. அந்த இடம் தாங்க பாருங்கள், அந்த இடம் தான் தெரியுது.
அது நம்ம போயிட்டு பா.
பார்ப்போம், முடிஞ்சால் டைம் கிடைச்சா போவோம். பாருங்கள் அந்த இடம்லாம் பாருங்கள், பெரிய பெரிய மலைங்க இருக்குது, வீடுங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா மூடி இருக்குங்க பாருங்கள். கோயில் ஃபுல்லாக க்ளோஸில் இருக்குங்க. மேலே வந்து பார்த்தா க்ளோஸில் இருக்குது பாருங்கள். அதை சுற்றி பார்ப்போம் பாருங்கள். இன்னொரு வாட்டி பார்ப்போம் அந்த கோயிலை பாருங்கள். மலரும் நல்லா தான் இருக்குது, வீடுங்களும் நல்லா தெரியுது. அந்த கோயில் மூடி இருக்குங்க பாருங்கள். ஃபுல்லாக கோயிலெலாம் மூடி இருக்குங்க, முருகன் கோயில். மேலே ஏறி வந்து பார்த்தா கோயிலெலாம் க்ளோஸில் இருக்குது, அதனால் பார்க்க முடியல. அதனால் அப்படியே கோயிலை சுற்றி பார்ப்போமே, கோயிலை சுற்றி பார்ப்போங்க. ம் அவ்வளோதாங்க. அப்படியே கோயிலை சுற்றி பார்ப்போம். இந்த கோயில் முருகன் கோயில். என்ன ஒன்று க்ளோஸில் இருக்குது. சரி பார்த்துட்டு அப்படியே கோயிலை சுற்றி பார்த்துட்டு சாமி கும்பிட்டு போவோம். சுற்றி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அவ்வளோதான், சுற்றி பார்த்துட்டு கிளம்புவோம்.
ம் பாருங்கள், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்குது வியூஸு. அவ்வளோதாங்க. அந்த இந்த பார்த்தீங்கன்னா கிளைமேட் எப்படி தெரியுது? தென்னை மரம் தான் அதிகமாக இருக்குது, மலை பிரதேசம் தான் அதிகமாக இருக்குது, மலை தான் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு மலை தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா சூப்பராக தெரியுது பாருங்கள், அந்த அளவுக்கு அழகாக தெரியுது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக மலை தாங்க அந்த இடம், மலை, தண்ணி, ஆறு. பார்த்தீங்கன்னா பசங்க மேலே ஏறி இப்போ தான் வராங்க. நம்ம கீழே இறங்க போகிறோம், அவங்க மேலே ஏறி வராங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இறங்கி கீழே இறங்கி தான் போக போகிறோம். பார்த்தாச்சு, இப்போ நம்ம கீழே இறங்கி போகலாம். கீழே இறங்கி தான் போயிட்டுருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாக மலை தாங்க, தென்னை மரம், மலை, செடி, மரம் இதாங்க நிறைய இருக்குது. இப்போ இறங்கி கீழே வந்துட்டுருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பாருங்கள், சுற்றி பாருங்கள். இறங்கியாச்சு. இந்த டேங்க்கு பார்த்தோம், வாட்டர் டேங்க்கு. அங்கே தான் தண்ணி குடிக்க, தண்ணி வீட்டுக்கு ஊருங்களுக்கெல்லாம் போகுது பாருங்கள். அங்கேருந்து கீழே இறங்கிட்டோம், கீழே இறங்கி தான் வந்துட்டுருக்கோம். கீழே இறங்கி வந்துட்டே இருக்கோம் பாருங்கள். இப்படிதாங்க. அதான் கீழே இறங்கி வந்தாச்சுங்க. கீழே அந்த கோயில் பாருங்கள், இங்கே ஒரு விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது, பிள்ளையார் கோயில், பிள்ளையார் கோயிலுங்க. உள்ள தெரியுது பாருங்க. ஒரு மணி அடிச்சுக்குவோம், அவ்வளோதாங்க. மணி அடிச்சுட்டு சாமி கும்பிட்டு போய்க்கலாம். அவ்வளோதான், கீழே இறங்கி வந்தாச்சு. அவ்வளோதாங்க, கோயில் மூடி இருக்குங்க. பசங்க பாருங்க மேலே ஏறி வந்துட்டாங்க. Okay friend.